மௌலவி மசூத் அப்துல் ஜப்பார் அவர்கள் நமது முன்பு சில மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். அவர்களை மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துமாறு போராட்டக் குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கு இந்த ஊரிலே நல்ல ஒரு நிலைமையை தந்திருக்கிறான். முழு உலகத்தில் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு நல்ல நிலையில், ஒரு நல்ல சூழ்நிலையில், ஒரு இஸ்லாமிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலை அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான்.
இந்த அளவுக்கு வெளிப்பகுதிகளில் இருந்து நம் ஊர்களுக்கு வரக்கூடிய மற்ற இஸ்லாமிய சகோதரர்கள், மார்க்க அறிஞர்கள் உட்பட நமது ஊரை பார்த்து மிகவும் சந்தோஷப்படக்கூடிய நிலைகள் இருந்திருக்கிறது, இப்பொழுதும் கொஞ்சம் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மார்க்கப்பற்று நிறைந்த முஸ்லிம்களுக்கு ஒரு சாதகமான நிலை இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அல்லாஹ் நம்முடைய அதிராம்பட்டினத்தை ஆக்கியிருக்கிறான். வெறும் மார்க்க ரீதியில் மட்டுமல்ல, உலக ரீதியிலுமே அல்லாஹ் தஆலா நமக்கு பலவிதமான செல்வாக்குகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் நம்முடைய முன்னோர்களிடம் இருந்த அந்த நல்ல அமல்கள் நம்மிடத்தில் இன்றைய காலகட்டத்தில் குறைந்து கொண்டே செல்வதாலும், மார்க்கத்தில் சொல்லப்படாத பல பாவகரமான, அனாச்சாரமான, இல்லாத பொல்லாத சில விஷயங்கள் உள்ளே ஊடுருவதின் காரணமாக நம்மிடமிருந்து நமக்கு இருந்த செல்வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டே இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான நிலை. உம்மத்தில் ஒவ்வொன்றாக சுன்னத்துகளுடைய கடைபிடிக்கக்கூடிய தன்மை குறைந்து கொண்டே போகிறது. அதன் பக்க விளைவாக நமக்கு இருந்த அந்த செல்வாக்குகளும் நமக்கு இருந்த அந்த பரக்காத்துகளும் நம்மை விட்டு பறிப்போய் கொண்டே இருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு விஷயமாக இன்றைக்கு நம்முடைய உரிமைகளில் கை வைக்கப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நாம் இந்த இமாம் ஷாஃபி பள்ளி வளாகத்துடைய விஷயத்திலே இங்கு போராடுகிறோம் என்று சொன்னால், இதை பற்றிய சிறு பின்னணியை சற்று நாம் தெரிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஒரு முஸ்லிம் தனவந்தருக்கு சொந்தமான ஒரு சொத்து. ஆனால் இன்னைக்கு மக்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இல்லை, இது முஸ்லிம் அல்லாதவர்களுடையது, அல்லது இது ஒரு புறம்போக்கு நிலம், இது ஒரு அரசாங்க நிலம் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் அவ்வாறு கிடையாது. அவ்வாறு தவறாக பரப்பப்படுகிறது. வேண்டுமென்றே இதற்கான மக்களுடைய மனதிலே திணிக்கப்படுகிறது. உண்மை நிலை என்னவென்று சொன்னால், இந்த இடத்திற்கு சொந்தக்காரர் அவருடைய பெயர் ஷேக் முகமது மரைக்காயர். அவர்களுக்கு சொந்தமான நிலம் இது. இந்த நிலத்தை 1945வது வருடம், அப்பொழுது முழு உலகத்துல என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, இரண்டாவது உலக போர் சூடு பிடித்து உக்கிரமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை. முழு உலகத்திலும் அதனுடைய பிரதிபலிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அதனுடைய சலனம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது உலக செய்திகளை அறிய வேண்டிய கட்டாயம். 1939இலிருந்து 1945 வரைக்கும் கடுமையாக உக்கிரமமாக முழு உலகமும் போரிலே மோதிக்கொண்ட ஒரு காலகட்டம். அப்பொழுது உலக சூழ்நிலைகள், நிலவரங்கள் அறிவதற்கு இன்றைய போன்று வாட்ஸ்அப்புகளோ இன்டர்நெட்டுகளோ கிடையாது, டிவிகளோ அல்லது தொலைநோக்கு கருவிகளோ கிடையாது, தொலைத்தொடர்பு கருவிகளோ கிடையாது. அன்றைக்கு இருந்த ஒரே ஒரு விஷயம் வானொலி பெட்டி மட்டும்தான். அந்த வானொலியில செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று பெரிய விலை கொடுத்து அந்த வானொலி பெட்டியை, ரேடியோவை வாங்க வேண்டும். அது எங்க போனா அந்த ஸ்டேஷன் கிடைக்குமோ அந்த இடத்துக்கு போய் உட்காரணும். அப்படி ஒரு உலக செய்தியை அறிவதற்கு ஒரு ரேடியோ பூங்காவுடைய ஒரு தேவை ஏற்பட்டது. அப்படி அந்த ரேடியோ பூங்காவை எங்கு அமைப்பது என்பதாக யோசிக்கும் பொழுதுதான் அப்பொழுது சேர்மனாக இருந்த அபுல் ஹசன் மரைக்காயர், 1945 சேர்மனாக இருந்தவங்க அபுல் ஹசன் மரைக்காயர் அவர்கள் ஊர்ல ஒரு பகுதிகளை ஆய்வு செஞ்சு பார்க்கிறாங்க. இந்த ரேடியோ ஸ்டேஷன் வைப்பதற்கு பொருத்தமான இடம் எது என்பதாக ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மிக சிறந்த இடமாக தென்பட்டது இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய இந்த இமாம் ஷாஃபி பள்ளி வளாகம், பழைய பள்ளி வளாகம். இதுதான் அவர்களுக்கு பொருத்தமாக தெரிந்தது. அதே சமயம் அதற்குரிய உரிமையாளர் யார் என்று பார்க்கும் பொழுது அவர்கள் அவருடைய உறவினராக இருந்த அந்த ஷேக் முகமது மரைக்காயர் அவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது தன்னுடைய உறவினரிடத்திலே சேர்மன் அவர்கள் இந்த ஊர் மக்களுடைய தேவையை கருதி ஊர் மக்களுக்கு உலகத்துடைய செய்தி வந்து சேர வேண்டும், அவர்களுக்கு கொஞ்சமாவது தெளிவு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்திலே எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காமல், முஸ்லிம் மற்றவர்கள் என்ற ஒரு பாகுபாடு பார்க்காமல் ஒரு நல்ல சேவை மனப்பான்மையோடு அவர்கள் செய்த ஒரு விஷயம்தான் தன்னுடைய உறவினரிடமிருந்து அரசாங்கத்திற்கு, முனிசிபாலிட்டிக்கு இந்த இடத்தை அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள். 12ஆம் மாதம் 19ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 19 1945 அப்பொழுது தஞ்சை மாவட்டத்துடைய கலெக்டராக இருந்த கான் பகதூர் முகமது இஸ்மாயில் அவர்களுடைய தலைமையில அவர்களுடைய கையினால இந்த பூங்கா, ரேடியோ பூங்கா, ஹசன் ரேடியோ பூங்கா என்ற பெயரிலே இது திறந்து வைக்கப்படுகிறது. அதை சேர்மன் அவர்கள் கலெக்டரை அழைத்து வந்து திறந்து வைக்கிறார்கள். அதிலே நமக்கு பார்க்கும் போதே தெரிகிறது, அந்த சேர்மனுடைய பெயர் அபுல் ஹசன். அதில் ஒரு பகுதியை தான் ஹசன் ரேடியோ பூங்கா என்று அநேகமாக வைத்திருப்பார்கள் போலும் தெரிகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி ஒரு முஸ்லிம்களால் பொதுமக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் தானமாக கொடுக்கப்பட்ட ஒரு நிலம் கிட்டத்தட்ட 1945 முதற்கொண்டு 1975 வரை ரேடியோ பூங்காவாக செயல்பட்டு வந்தது. ஆனால் காலப்போக்கிலே இதனுடைய பயன்பாடுகள் மங்கி போக, இங்கு சரியான முறையில் பராமரிப்பு இல்லாமல் போனதால் அப்பொழுது அந்த அதிராம்பட்டினத்துடைய கல்வி அறக்கட்டளை அதை சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள், இங்கு நாங்கள் பள்ளிக்கூடம் நடத்த விரும்புகிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், சமூக விரோதமான சட்டவிரோதமான செயல்கள் இங்கு அரங்கேற ஆரம்பித்தன. அப்பொழுதைக்கு அது ஒரு பூங்காவாக இருந்து பராமரிக்காமல் விடப்பட்டதின் காரணமாக தவறான போதைப் பொருட்களை புழங்கக்கூடிய ஒரு இடமாக ஒரு கவலைக்குரிய ஒரு நிலை இந்த இடத்திற்கு ஏற்பட்டது. இந்த இடம் இஸ்லாமியர்கள் ஒப்படைத்த இந்த இடம் இப்படி அநியாயமாக பாவமான காரியங்கள் நடப்பதற்கு துணை போவதை சகிக்க முடியாத அந்த நேரத்தில் இருந்த நம்முடைய ஊர் மக்கள், பெரியார்கள், முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள், இதை ஒரு கல்விக்கூடமாக மாற்றுவதற்காக அந்த கல்வி அறக்கட்டளை சார்பாக அவர்கள் போய் முறையான வேண்டுகோள்களை வைத்து இவர்கள் அரசாங்கத்திலிருந்து பள்ளிக்கூடம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அப்பொழுதிலிருந்து சுமார் 40 வருடத்திற்கு மேலாக இந்த இடத்தில் பள்ளிக்கூடம் என்ற கல்வி கலாசாலை நடந்திருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம ஊர்ல இருக்கிற பெரும்பாலான மக்கள் இந்த பள்ளிக்கூடத்துல படித்தவர்களாக இருப்பார்கள். நான் கூட இந்த பள்ளிக்கூடத்தில் படித்திருக்கிறேன். சிறு பிராயத்திலிருந்து 12 LKG முதல் 12 வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த ஸ்கூல்ல தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ இப்படி மிகப்பெரிய ஒரு கல்வி சேவையை நடத்திய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை மீண்டும் தொடர்ந்து நாம் இதை எங்களுக்கு முழுமையாக தொடர்ந்து நாங்கள் இஸ்லாம் இந்த அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கு, அதை தொடர்ந்து நல்ல நிலையில் நடத்தி கொண்டு செல்வதற்கு ஒரு அனுமதியை கோரக்கூடிய இந்த விஷயத்தில் அரசாங்கமோ அல்லது மற்ற விஷயமோ ஏன் முட்டக்கிட்டையாக இருக்கிறார்கள் என்பது அது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது முஸ்லிம் சமூகமாக இருக்கக்கூடிய நாம் இதை எவ்வாறு கையாள்வது? காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம் அல்லாதவர்களும் தங்களுடைய உரிமையை கேட்பதற்கென்று ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய உரிமையை கோருவதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய வழி என்ன? ஆரம்பத்தில் ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை கொள்ளக்கூடிய அந்த ஈமான்தாரிகளுக்கு, அது மட்டுமல்ல வெறும் ஈமான் மட்டும் கொள்ளவில்லை, அல்லாஹ்வை முழுமையாக நம்பி நல்ல அமல்கள் செய்கிறார்களே, அப்படிப்பட்ட நல்ல அடியார்களுக்கு அல்லாஹ் வாக்கு கொடுக்கிறான். லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த், அவர்களை பூமிக்கு பிரதிநிதியாக ஆக்குவோம் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். வெறும் இந்த சிறு நிலம் அல்ல, நான் உண்மையாக அல்லாஹ்வை ஒழுங்காக ஏற்று நடப்பவர்களாக, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து அவருடைய கட்டளைகளை முழுமையாக ஏற்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை உறுதியாக பின்பற்றக்கூடியவர்களாக, அதனை நாமும் பின்பற்றி மற்றவர்களுக்கும் சரியான முறையில் அதை எத்தி வைக்கக்கூடியவர்களாக, நன்மையான வழியை எல்லோருக்கும் காட்டக்கூடியவர்களாக, பாவத்தை விட்டும் அனைவரையும் பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால் அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி ஃபில் அர்த், இந்த பூமியுடைய பிரதிநிதிகளாக, வெறும் சின்ன இமாம் சாஹிப் மட்டுமல்ல, முழு உலகத்துடைய பிரதிநிதியாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அப்படிப்பட்ட பிரதிநிதித்துவத்தை அல்லாஹ் கொடுத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான், சஹாபாக்களுக்கு கொடுத்தான். கிட்டத்தட்ட இந்த ஈசவி ஆண்டு 1910 வரைக்கும் உதுமானிய பேரரசு என்ற பெயரால் கிலாபத் ஆட்சி உலகத்திலே நடந்தது. அப்பொழுது உலகத்துடைய மூலை முடுக்கில ஏதாவது ஒரு இடத்தில் முஸ்லிம்களுக்கு தொந்தரவு என்று சொன்னால் அப்பொழுது துருக்கிய பேரரசை நாடுவார்கள். அங்கிருந்து எந்த இடத்தில் குழப்பம் பிரச்சனை நடக்கிறதோ அவர்களுக்கு அழுத்தம் வரும். யார் பிரச்சனை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அழுத்தம் ஏற்படும். நீங்கள் ஒழுங்காக அந்த பிரச்சனையை சீர் செய்யவில்லை என்றால் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பு அது மோசமாக வேண்டி வரும் என்பதாக எச்சரிக்கை வரும். அப்பொழுது அந்த முஸ்லிம்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர்ல சில பிரச்சனைகள் நடக்கும்போது கூட அதற்கு துருக்கி உதுமானிய பேரரசை நாடி அந்த பிரச்சனைகளை ஒடுக்கிய வரலாறுகள் கிட்டத்தட்ட அந்த 1900க்கு முந்தைய காலத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஆட்சி எல்லாம் ஏன் கிடைத்தது, அதிகாரம் ஏன் கிடைத்தது, நமக்கு அனைத்து பூமியை ஏன் அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா, பூமியுடைய அதிகாரத்தை ஏன் அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா, அதற்குண்டான அமல்கள் அப்பொழுது இருந்தது. ஆனால் சன்னம் சன்னமாக எப்பொழுது உம்மத்திலிருந்து நல்ல அமல்களும் அல்லாஹுடைய வழியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னத்தும் குறைய ஆரம்பித்ததோ, அதிலே பலவீனம் ஏற்பட்டதோ, அதிலே பின்னடைவு ஏற்பட்டதோ, இப்பொழுது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நிலங்களையே நமக்கு எதிரானவர்களுக்கு சொந்தமானது என்று நமக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, நம்மவர்களே பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய விஷயம், நம்முடைய அமல்களை நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க வேண்டும். நம்முடைய நேரங்கள் அதிகமாக அல்லாஹ்வுடைய தியானத்திலே கழிய வேண்டும். நாம் இங்கு இருக்கலாம், ஆனால் வரும்பொழுது ஒரு சின்ன தஸ்பீஹ் மணியை எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதோட ஒரு அமல் நடந்துகிட்டு இருக்கும். சின்ன சின்ன அமல்கள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பார்வையில் அதற்கு பெரிய மதிப்பு இருக்கிறது, அதற்கு பெரிய ஆற்றல் இருக்கிறது. சமீபத்துல பாடத்துல ஒரு ஹதீஸ் ஓதணும், கியாமத்து நாளுடைய நெருக்கத்துல யுத்தங்கள் வரும், அதிகமான யுத்தங்கள் வரும், இஸ்லாமியர்களை எதிர்த்து ஏராளமான யுத்தங்கள் வரும். தஜ்ஜால்கிட்ட கூட யுத்தம் செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு யுத்தம், அந்த யுத்தத்துல இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில உள்ள சில மக்கள் இருப்பாங்க, அவங்க முஸ்லிம்களாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு நகரத்தை நோக்கி போவாங்க. அந்த மதீனா, அந்த நகரம் எப்படிப்பட்ட நகரம் அப்படின்னு சொன்னால், அதனுடைய ஒரு பகுதி கடலில இருக்கும், மறு பகுதி நிலத்தில இருக்கும். அந்த பகுதிக்கு இந்த இஸ்லாமியர்கள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில் வரக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், படையெடுத்து போவார்கள். பைதா ஜாஉ நஸலு, அந்த நகரத்திற்கு அவர்கள் வந்திருக்கும் பொழுது அந்த நகரத்தை சுற்றி முற்றுகையிடுவார்கள். அவர்கள் முற்றுகையிடும் போது அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவாக சொல்றாங்க, பலம் யுகாத்திலு ஃபலம் யுகாத்திலு பிசிலாஹின் வலம் யர்மு பிசஹ்மின். அவர்கள் ஆயுதங்களை வைத்து போரிட மாட்டார்கள், அவர்கள் அம்புகளை எய்த மாட்டார்கள். காலு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். அவர்கள் சொல்வார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற திக்ரை உரக்க சொல்வார்கள். அதனுடைய பிரதிபலன், அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் வாளை பயன்படுத்தவில்லை, ஆயுதத்தை பயன்படுத்தவில்லை, அல்லாஹ்வுடைய திக்ரை பயன்படுத்துவார்கள். ஃபயஸ்குது ஜானிபு, ஃபயஸ்குது அஹது ஜானிபைஹா. அந்த ஹதீஸில் வருகிறது, அந்த ரெண்டு கடல் மேல உள்ள பகுதி, நிலத்து மேல உள்ள பகுதி, அதுல கடல் மேல உள்ள பகுதி கீழே விழுந்துரும். அடுத்தது தொடர்ந்து அடுத்தது சும்ம யகூலூன சானியா லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இரண்டாவது தடவையும் அவர்கள் அதே கலிமாவை சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். ஃபயஸ்குத்து ஜானிபுல் ஆகர். அப்பொழுது அந்த நகரத்துடைய அந்த கோட்டையுடைய நிலத்திலே இருக்கக்கூடிய அந்த பகுதியும் விழுந்துவிடும். அதற்கப்புறம் மூன்றாவது தடவையும் இதே கலிமாவை சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த நகரத்திற்குள் நுழைவதற்கு அவர்களுக்கு வழி திறந்துவிடும். இப்படி ஒரு நகரத்தையே, ஒரு மிக வரலாற்றிலே முக்கியமான ஒரு நகரத்தையே வெற்றி கொள்வதற்கு கூட எது அசலாக இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திக்ரு அசலாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திக்ரு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சாதாரண விஷயம் என்று. நான் விளங்குவதற்காக ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே மதீனாவிலே இருந்த சமயத்தில் அந்த இஸ்லாத்தை ஏற்காத அந்த நபர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் எங்களுக்கு ஒரு மனிதனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்து காட்டினால் நாங்கள் உங்களுடைய பேச்சை ஏற்றுக்கொள்கிறோம், உங்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக சொன்னார்கள். அது என்ன செய்ய வேண்டும்? நிலாவை இரண்டாக பிளக்க வேண்டும். நிலாவை இரண்டாக பிளக்க மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். மனிதனால் அப்படி செய்ய முடியவே முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை செய்து காட்டினார்கள். அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது, தன்னுடைய விரலை உயர்த்தி ஒரு அசைத்தார்கள். ஒரு அசைவு தான். இந்த அசைவு இருக்கிறது, இந்த அசைவு மார்க்கம் சம்பந்தமான அசைவு கிடையாது. இது சாதாரண உலக ரீதியான ஒரு அசைவு. இது அல்லாஹ்வுடைய கட்டளை அல்ல, இது தொழுகை அல்ல, இது திக்ரு அல்ல, இது நோன்போ ஜக்காத்தோ அல்ல. இது சாதாரண ஒரு உலகம் சார்ந்த அசைவு. இந்த ஒரு அசைவு அதற்கே இவ்வளவு பெரிய ஆற்றல் என்றால், ஒரு கோளையே, ஒரு துணை கோளையே, சந்திரனையே இரண்டாக பிளக்கக்கூடிய அளவுக்கு அதற்கு ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால், எதை அல்லாஹ் ஷரியத்
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.